வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சர்வம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயுமுதல் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியில் தத்துவ வரிசைப்படி பாடல் 696 நிரைதரு மணியணி என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தும் பழனியாண்டவன் திருவிடலும் திருமயிலை அமர் பெருமாளின் திருவிடலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா மாதர் மயிலால் விளையும் பிறவி துன்பத்திலிருந்து விடுபட்டு திருவருள் இன்பத்தில் திளைத்திருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கார கதிபெற நல்ல கதிபெற பாடல், அவன் அருளை வேண்டி விளைந்து பாடப்பெற்ற பாடல். தனதன தனதன தாந்த தானன தனதன தனன தாந்த தானன தனதன தனன தாந்த தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். நிறை தரும் மணி அணி ஆர்ந்த பூரித மிருகமத களபாகில் சார்ந்து சேரிய இளமுலை உரமிசை தோய்ந்த மாமலர் அணை மீதே நெகிழ்தர அரை துகில் வீழ்ந்து மாமதி முகம் வேர்வு எழ விழிபாய்ந்து வார்குடையோடு பொற இருகரம் ஏந்து நீழ்வளை ஒலிகூற விரைமலர் செறிகுழல் சாய்ந்து நூபுரம் இசைதர இலவ இதழ் மோந்து வாய் அமுது இயல்போடு பருகிய வாஞ்சையே தகை எல்நாடும் வினையனை இருவினை ஈண்டும் ஆழ்கடல் இடர்படு சுழியிடை தாழ்ந்து போமதி இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. பறை அபிநவை சிவை சாம்பவி உமை அகிலமும் அருள் அருள் ஏய்ந்த கோமடி பைரவி திரிபுரை ஆய்ந்த நூல்மறை சதகோடி பகவதி இரு சுடர் ஏந்து காரணி மலைமகள் கௌரி விதார்ந்த மோகினி படர் சடையவன் இடம் நீங்கு உறாதவள் தருகோவே குறைகடல் மருகிட மூண்ட சூரர்கள் அணிகட நெடுவரை சாய்ந்து தூள் எழ முடுகிய மயில்மிசை ஊர்ந்து வேல்விடு முருகோனே. குலநரை மலர் அடி சூழ்ந்து உலாவிய மயிலையில் உரைதரு சேர்ந்த சேவக குக சரவணபவ வாய்ந்த தேவர்கள் பெருமாளே. நிறைதரும் மணியணி ஆர்ந்த பூரித மிருகமத களபாகில் சார்ந்து சேரிய இளமுலை உரமிசை தோய்ந்து மாமலர் அணை மீதே. வரிசையாய் அமைந்த ரத்ன ஆபரணங்கள் நிறைந்ததாய் மிக்கு எழுந்ததாய் கஸ்தூரி கலவை அதில் அகில் சந்தனம் சேர்ந்துள்ள இளமுலைகள் உள்ள உரமிசை மார்பு மீது அணைந்து நல்ல மலர் படுக்கை மேலே நெகிழ்தர அரைத்துகில் வீழ்ந்து மாமதி முகம் வேர்வு எழ விழி பாய்ந்து வார்குடையோடு பொற இருகரம் ஏந்து நீழ்வளை ஒலி கூற. நல்ல மலர் படுக்கை மேலே நெகிழ் தர அரைத்துகில் நெகிழ இடுப்பில் உள்ள ஆடை தளர விழுந்து நல்ல சந்திரன் ஒத்த முகத்தில் வேர்வு உண்டாக கண்கள் பாய்ந்து நீண்ட குடைகள் உள்ள காதுகளோடு சண்டை செய்ய இரண்டு கைகளிலும் உள்ள பெரிய வளைகள் ஒலி மிகச் செய்ய விரைமலர் செறிகுழல் சாய்ந்து நூபுரம் இசைதர இலவ இதழ் மோந்து வாய் அமுது இயல்போடு பருகிய வாஞ்சையே தகை எல்லாடும் இணையனை இருவினை ஈண்டும் ஆழ்கடல் இடர்படு சுழியிடை தாழ்ந்து போமதி இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே.
நறுமணம் உள்ள மலர் நிறைந்துள்ள கூந்தல் சரிவுற்று கால்கள் உள்ள சிலம்பு ஒளி செய்ய இலவ மலர் போல சிவந்த வாயுதழை மோந்த அந்த வாயுருடைய இயல்போடு முறையே பருகும் விருப்பத்தையே தக்க சிறப்பாக தக்க ஒழுக்கமாக தேடுகின்ற வினைக்கு ஈடானவனை இருவினையிலேயே ஈண்டும் இம்மையிலும் இப்பிறப்பிலும் ஆழ்ந்த கடல் போன்ற துக்கத்தில் படுகின்ற தீய குணத்திலே அல்லது துக்கமாகிய பெரும் சுழியிலேயே தாழ்ந்து போகின்ற என் புத்தி பெருமை வாய்ந்த நல்ல கதியை பெறுமாறு உனது திருவருளை கூடி வாழ்ந்து இன்புறுவதுமான ஒரு நாள் கிடைக்குமா அப்படின்னு முதல் பகுதியில் கேட்டு ரெண்டாவது பகுதிக்கு போறார். பறை அபிநவை சிவை சாம்பவி உமை அகிலமும் அருள் அருள் எய்ந்த கோமடி பைரவி திரிபுரை ஆய்ந்த நூல் மறை சதகோடி பகவதி இரு சுடர் ஏந்து காரணி மலைமகள் கௌரி விதார்ந்த மோகினி படர் சடையவன் இடம் நீங்கு உறாதவள் தருகோவே. பறை பராசக்தி, அபிநவை சிவத்தினின்றும் பிரிவுபடாதவள், புதிய சிவன் தேவி சம்புவின் சக்தி, உமை எல்லா உலகங்களையும் அல்லது யாவற்றையும் அருளுடைய அருள் கொண்ட அழகி, பைரவி அச்சம் தருபவள் அல்லது பைரவராம் சிவபெருமானுடைய பத்தினி, திரிபுரை மும்மூர்த்திகளுக்கும் மூத்தவள், ஆய்ந்த நூல் மறை சதகோடி சதகோடி நூல்மறை ஆய்ந்த 100 கோடிக்கணக்கான நூல்களும் உபதேச ரகசிய பொருள்களும் ஆய்ந்துள்ள பகவதி சூரியன் சந்திரன் என்னும் இரு சுடர்களும் மத்தியில் தரிக்கின்ற மூலதேவதை, இமயமலையின் புத்திரி கௌரி, விதார்ந்த மோகினி விதம் பல கொண்ட பல உருவினரான அழகி அல்லது விது ஆர்ந்த மோகினி, சந்திர மண்டலத்தில் பொருந்தி நிரம்பிய அழகி, படர்ந்த சடையுடைய சிவனுடைய இடது பாகத்தில் நீங்காது விளங்கும் தேவி பார்வதி பெற்ற தலைவனே. குறைகடல் மருகிட மூண்ட சூரர்கள் அணிகிட நெடுவரை சாய்ந்து தூழல முடுகிய மயில்மிசை ஊர்ந்து வேல்விடும் முருகோனே. ஒலிக்கின்ற கடல் கலங்க கோபம் அதாவது பொங்கி எழுந்த சூரர்களின் படை வகுப்புகள் அழிய பெரிய கிரௌஞ்சமலை வீழ்ந்து பொடிபட வேகமா செல்லும் மயில் மேல் ஏறி வேலாயுதத்தை செலுத்திய முருகனே. குல நரை மலர் அடி சூழ்ந்து உலாவிய மயிலையில் உரைதரு சேர்ந்த சேவக குக சரவணபவ வாய்ந்த தேவர்கள் பெருமாளே. நல்ல தேனுள்ள மலர்களில் வண்டுகள் சூழ்ந்து உலாவும் மயிலாப்பூரில் வீற்றிருந்து அருளும் சேந்தனே, பராகிரமம் வாய்ந்தவனே குகனே சரவணபவனே, பொருந்திய தேவர்கள் பெருமாளே, கதிபெற வாழ்வதும் ஒரு நாளே அப்படின்னு வேண்டிக்கிறார். இப்ப இந்த பாடல்ல சுழி இடைங்கிறார். சுழினா தீக்குணம், சுழி இடை தாயுடைய கொடிய சூழ்ச்சியால் கம்பராமாயணத்துல. அடுத்தது அகிலமும், இந்த அகிலமும் அருள் அருள் ஏய்ந்த கோமுடி. இதை சொல்லும்போது நமக்கு வர ஒரே ஞாபகம் என்ன? பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கறைக்கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளேன்னு 16வது அபிராமி இந்த அது ஞாபகம் வருது. அடுத்தது இரு சுடர் ஏந்து காரணி, சந்திர சூரியனுடைய அம்பிகை எழுந்தருளி இருக்கா. பானு மண்டல மத்தியஸ்தாங்கிறா. எங்க லலிதா சகஸ்ரநாமத்தை 75வது ஸ்லோகத்தில். பானுமண்டல மத்தியஸ்தா சந்திர மண்டல மத்தியகா உரைகின்ற நின் திருக்கோயில் அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ. அபிராமியந்தாதி சொல்றார். தான் போயிருக்கும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றது. அபிராமியந்தாதி பாடல்கள். இடனிலா தோன்று மதிமண்டல தமுதமாய் அம்மை தோன்றுகின்றதுங்கிறார் மீனாட்சி பிள்ளை தமிழ்ல 95வது பாட்டில். அடுத்தது ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளேன்னு அபிராமியந்தாதி 30வது பாட்டில் சொல்றார். அதுதான் விதார்ந்த மோகினி. அடுத்தது அணி கெட அணின படை வகுப்பு அப்படின்னு பிங்களத்தில் ஒரு குறிப்பு இருக்கு. இப்ப இந்த அற்புதமான பாடல்ல நிறை தரு மணி மணி ஆர்ந்த தக இயல் நாடும் வினையனை வரிசையாய் அமைந்த நவமணிகளால் ஆன அணிகலன்கள் அணிய பெற்று பூரித்துள்ள கஸ்தூரி சந்தன குழம்பு அகில் முதலியவர்கள் கலவை பூசப்பட்டுள்ள இளமை வாய்ந்த முலைகள் மார்பிலே பொருந்தி நல்ல மலர்படுக்கையின் மீது இடுப்பில் உள்ள ஆடை தளர விழுந்து நல்ல ஒளி பொருந்திய முகத்தில் வேர்வை துளிக்க கண்கள் பாய்ந்து நீண்ட குண்டலங்கள் உள்ள காதுகளோடு போர் புரிய இரண்டு கைகளிலும் அணிந்துள்ள பெரிய வளைகள் ஒளி செய்ய நறுமணம் உள்ள மலர்கள் நிறைந்துள்ள கூந்தல் சரியவும் கால்கள் அணிந்துள்ள சிலம்புகள் ஒலிக்கவும் இலவ இதழ் போன்ற வாயுதழை முத்தமிட்டு வாயில் ஊறும் அமுதம் போன்ற எச்சிலை விரும்பி பருவதையே தகுந்த ஒழுகலாராக கொண்டுள்ளவர் தீவினை மிகுந்தவர்கள் அப்படிங்கிறார் அடிகளார். இத்தகைய கூட்டம், இத்தகைய கயவருடைய கூட்டம் தகாதுங்கிறார் வள்ளல் பெருமான். மனம் விரும்பு உணவு உண்டு நல் வத்திரம் அணிந்து மடமாதர் தமை நாடி நறுமலர் சூடி விளையாடி மேல் கரம் மேவ விட்டு முளை தொட்டு வாழ்ந்து அவரோடு கலந்து மகிழ்கின்ற சுகமே கண்கண்ட சுகம். இதே கைகண்ட பலன் என்னும் <clears throat> கயவரை கூடாத அருள் தரமேவு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலி தன்முகத் துய்யமணி உள்முகச் சைவமணி சண்முக தெய்வமணிங்கிறார். இருவினை ஈண்டும் ஆழ்கடல் இடர் படு சுழி இடை தாழ்ந்து போமதி. போகும் அப்படின்னு சொல்லானது இடை குறைந்து போகும்னு வந்தது. செய்த வினைகளின் காரணகாரிய தொடர்ச்சியாக இடையீடின்றி பிறவிகள் வருது. அதனால பிறவியே பெருங்கடல்னார் நம்ம முன்னோர்கள்லாம் சொன்னாங்க. வினையின் வந்தது வினைக்கு விளைவு ஆயிருந்தார் மணிமேகலை ஆசிரியர். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் என்னுடைய சேராதார்ங்கிறார் திருவள்ளுவர். காரண காரிய தொடர்ச்சியாய் கரையின்றி வருதுனால பிறவி பெருங்கடல்னார் பரிமேலழகர் அப்படின்னு பரிமேலழகர் வந்து உரை சொல்றாரு. அது வந்து சிந்தனைக்குரியது. காரணகாரிய தொடர்ச்சியாய் இடையீடு இல்லாமல் கடலில் அலைகள் சிறிதும் பெரிதுமாக வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட கடலால் சூழப்பட்டுள்ள இந்த நில உலகம், இந்த நில உலகத்தில் எடுத்துள்ள இந்த பிறப்பினை அடிகளார் இங்க இப்படி சொல்றார். மணிவாச பெருமான் சொல்றாரு சார், தனியனேன் பெரும்பிறவி பவ்வத்து எவ்வ தடந்திரையால் எற்றுண்டு பற்று ஒன்று இன்றி கனியை நேர் துவர் வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உயுமாறு என்று என்று எண்ணி அஞ்செழுத்தின் புனைபிடித்து கிடக்கின்றேனே முனைவனே முதல் அந்தம் இல்லா மல்லல் கரைகாட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கேங்கிறார். அப்பர் பெருமான் சொல்றார், துன்பக்கடல் இடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்பக் கரை முகந்து ஏற்றும் திறத்தன மாற்றயலை பொன்பட்டு ஒழுக பொருந்து ஒளி செய்யும் அப்பொய் பொருந்தா அன்பர்க்கு அணியன காண்க ஐயாறன் அடித்தலமேங்கிறார்.
பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்று இடர்க்கடல் சுழி தலைப்படுவேனேங்கிறார். பிறவி என்னும் கடலில் தோன்றுகிற துன்பமாகிய நீர்ச்சுழியில் அகப்பட்டுள்ள அடியேன் அப்படிங்கிறார் மணிவாச பெருமான் திருவாசகத்தில். இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டு அலைய புகுதாதே திருவருள் கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேனுங்கிற திருப்பூல. பிறவி கடலை கடக்க துணை புரியும் ஓடக்காரன் முருகப்பெருமானுங்கிறாரே அடிகளார். யாது நிலை அற்றலையும் ஏழு பிறவிக்கடலை ஏறவிடும் நல் கருணை ஓடக்காரனுங்கிறார் திருவேளைக்காரன். இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாள். இருனா பெரிய, கதினா பரகதி வீடு பெறு. வீடு பெற்று உயிர் அடைய வேண்டுமானால் இறைவன் திருவருளை பெறணும். அந்த கருத்தை வலியுறுத்தி இந்த பாடலை கேட்கிறார். முருகா, மாதர்மயலால் விளையும் பிறவி துன்பத்திலிருந்து விடுபட்டு திருவருள் இன்பத்தில் திளைத்திருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனாபுரி பெருமானின் திருப்பாதத்திலும் திருமயிலை அமர் பெருமானின் திருப்பாதத்திலும் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சர்வம் முருகாச்சலம்.